Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய கோபத்திற்கு இது மட்டும் காரணமாக நான் கருதவில்லை. எடப்பாடியை எதிர்ப்பதற்கான ஒரு காரணமாக இதனை கையில் எடுத்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இல்ல, இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு பதிலை நான் பார்த்ததே கிடையாது. மறைந்து போன தலைவர்களை போட்டால் அரசியலாம். இப்பொழுது அதிமுகவின் அதிபராக இருக்கக்கூடிய எடப்பாடியின் படத்தை போட்டால் அது அரசியல் இல்லை. ஜெயக்குமார் சொல்வதை போல ஒரு பச்சை அயோக்கியத்தனம் கிடையாது. அது மிக பெரும் தவறு. அவர் அனுப்பிய கடிதத்தில் அவர் கூப்பிட்ட பொதுக்குழுக்கு வந்தவங்களை வச்சே பொதுக்குழுவுல தண்ணி பாட்டில வீசி அவரை தரந்தாழ்ந்து பேசி அவரை அவமானப்படுத்திய போது இந்த கோகுலேந்திராவுக்கு நியாயம் எங்கே போச்சு? இத்தனை புலம்பல்களும் தனக்கு என்கிற சுயநலத்தை சுற்றித்தான் இருக்கிறது. ஏற்கனவே இந்த கட்சியை ஒரு இரு சமுதாய கட்சி போல மாற்றிவிட்டார். உளுந்தூர்பேட்டைக்கு இந்த சைடில் இருக்கக்கூடிய அதிமுகவை அவர் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. ஒரு முதுமை தட்டி போய் ஒரு மூத்தோர் இல்லமாக, ஒரு முது முதியோர் இல்லமாக அதிமுக சமீப காலத்தில் மாறி போய்விட்டது.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அதிமுகவின் maruthu alaguraj இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆஹ் வணக்கம். ஆஹ் நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். வணக்கம்.
ஓகே. நேற்றிலிருந்து நீங்க நீங்களும் பார்த்திருப்பீங்க செய்திகள் வழியாக, ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு விழா நடத்தப்பட்டது விவசாய சங்கத்தினர் சார்பாக. அந்த விழா முடிந்ததும் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்திருந்தாரு. அந்த விழா மேடையிலும் அவர் இல்ல. ஏன் புறக்கணிச்சேன், நான் அந்த விழாவை புறக்கணிக்கல, ஆனா வந்து என்னுடைய கருத்துக்களை நான் வச்சிருந்தேன் அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருந்தாரு. அவர் கலந்துக்கலன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே, அப்ப அது புற புறக்கணிப்பு தான் ஆகும் அப்படிங்கிறதும் இருக்கு. அவர் சொன்ன காரணம் வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அஹ் ஜெயலலிதா அம்மா அவங்களுடைய படமும் இல்ல, எம்ஜிஆர் அவருடைய படமும் இல்ல அப்படிங்கிறது ஆஹ் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஆனாலும் அதுல இடம் பெறல அப்படிங்கிறது அவருடைய கருத்தா இருந்துச்சு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இந்த செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் அரசியல் என்று சொன்னாலே நோக்கத்தை வேறாக வைத்துக் கொண்டு காரணத்தை மாறாக சொல்வதுதான் அரசியல். அந்த அடிப்படையில் புரட்சி தலைவர் வகுத்த கட்சியின் சட்ட விதிகளை தனக்கு ஏற்றாற்போல் திருத்திய போது செங்கோட்டையன் பொறுமை காத்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்குத்தான் நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கை என்று சொல்லிவிட்டு அந்த இருக்கையை அபகரித்துக் கொண்ட போது இதே செங்கோட்டையன் பொறுமை காத்தார். ஆக எம்ஜிஆருடைய உயில் புரட்சி தலைவர் தன் தொண்டர்களுக்கு கொடுத்த உரிமையை அத்துமீறுகிற போது, அபகரித்த போது அமைதி காத்தவர். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கையை நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம், வானுள்ள காலம் வரை, இந்த வையகம் உள்ள காலம் வரை, பூமியுள்ள காலம் வரை புரட்சி தலைவிதான் பொதுச் செயலாளர் என்று சொல்லிவிட்டு ஒரு தேர்தலை நடத்துவது போல நடத்தி அந்த தேர்தல் ஒரு வாக்கில் இரண்டு தலைவர்களும் தேர்வு செய்யப்பட்டு சில நாட்களிலேயே தான் நடத்திய தேர்தலையே கருக்கலைப்பு செய்துவிட்டு நான் தான் அதிமுகவின் அதிபர் என்று எடப்பாடி அதிமுகவை அபகரித்த போதும் அமைதி காத்தார். ஆனால் இன்றைக்கு அம்மாவினுடைய போட்டோவை வைக்கவில்லை, புரட்சி தலைவருடைய புகைப்படத்தை நிராகரித்திருக்கிறார்கள் என்று அண்ணன் செங்கோட்டையன் இதுகாரம் வரை அவர் தேக்கி வைத்திருந்த கோபத்தை வெளிப்படுத்துவதற்கான ஒரு காரணமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அவர் கையில் எடுத்திருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன். காரணம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் அப்பொழுது மாரப்ப கவுண்டர் என்று சொல்லக்கூடிய காங்கிரசின் சட்டமன்ற உறுப்பினர் தான் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வடிவமைத்தவர், இந்த திட்டத்தை முன்மொழிந்தவர். ஆனால் அவர் முன்வைத்த அந்த திட்டம் கிடப்பில் தொடர்ந்து போடப்பட்டு கிடந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தனது தேர்தல் பிரச்சாரத்திலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் முதல் முறையாக, முதல் நிதியாக, முதல் தவணையாக ஏறத்தாழ ஒரு மூன்றரை கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த திரு ராமலிங்கம் அவர்களை இந்த திட்டத்தை உருவாக்கம் செய்வதற்கான வேலையை தொடங்குங்கள் என்று சொன்னார். ஆக இந்த திட்டத்தினுடைய தொடக்கம் என்று சொன்னால் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் ஆரம்ப நிலையில் திரு மாரப்ப கவுண்டர், அதற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா, அதற்கு பிறகு திரு அதை தொடர்ந்து திட்டத்தை முன்னெடுக்க முயற்சிகளை மேற்கொண்ட திரு ராமலிங்கம், அதற்கு பிறகு அம்மாவின் மறைவுக்கு பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி. இன்னும் சொல்ல போனால் அவர் முதலமைச்சராக இருக்கிற போது இந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்தவர் திரு ஓ பி எஸ்.
ம்.
ஆக இந்த பாராட்டு விழாவை நடத்தி இருக்க வேண்டும் என்று சொன்னால், பாரபட்சம் இல்லாமல் இந்த விவசாயிகள் இந்த திட்டத்திற்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று சொன்னால் மாரப்ப கவுண்டரில் தொடங்கி ஓபிஎஸ், eps, திரு இன்னும் சொல்ல போல திரு செங்கோட்டையன் அவர்களையுமே சொல்லலாம். அவரும் இந்த திட்டத்திற்காக முன்னெடுப்புகளை செய்தவர். ஆக இதையெல்லாம் விட்டுவிட்டு எடப்பாடி சரிந்து கொண்டிருக்கும் தன் அரசியலை தூக்கி நிறுத்துவதற்கு, ஏற்பட்டு கொண்டிருக்கும் சேதாரத்தை சமன் செய்வதற்காக இந்த பாராட்டு விழாவை அவர் ஏற்பாடு செய்திருக்க கூடும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அண்ணன் ஓ திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய கோபத்திற்கு இது மட்டும் காரணமாக நான் கருதவில்லை. ஏனென்று சொன்னால் எம்ஜி எம் ஆமா சொல்லுங்க.
ஓகே. செங் ம்.
இல்ல எம்ஜிஆருடைய எம்ஜிஆருடைய விதிகளை மாற்றுகிற போது பொறுமை காத்தவர், அம்மாவின் இருக்கை அபகரிக்கப்படுகிற போது பொறுமை காத்தவர், ஜனநாயகத்தை வலியுறுத்தியவர்களை எல்லாம் கட்சியை விட்டு நீக்குகிற போது பொறுமை காத்தவர்.
சொல்லுங்க சார்.
இப்பொழுது மட்டும் நான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலே பதாகையிலே அம்மாவுடைய புகைப்படம் இல்லை, அதனால் நான் கோபம் கொண்டு விட்டேன் என்று சொல்வதை நான் முழுமையாக நம்பவில்லை. ஆனால் அந்த கோபத்திற்கு இந்த அவர் சொல்லுகிற காரணம் பொருந்தும், நான் மறுப்பதற்கில்லை. நான் இன்னொன்று, அவர் அதற்காக ஒரு புரட்சியாளராகிவிட்டார் என்று நான் நம்ப மாட்டேன். ஏனென்று சொன்னால் நாளைக்கே திரு எடப்பாடி கூப்பிட்டு சமாதானம் பேசினால் அந்த சமாதானத்தை ஏற்றுக்கொண்டு அமைதியாகக்கூடியவர் தான் திரு செங்கோட்டையன். அவர் கோபிச்செட்டிப்பாளையத்து அரசியல்வாதியாக இருந்தவர். அந்த தொகுதியை கடந்து ஒரு பொது தளத்திலே ஒரு போராளியாக என்றைக்கும் அவர் இருந்திருக்கிறார். அதனால என்ன சொல்றேன்னா, இவர் அமைதியாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே. ஆஹ் நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி இவ்வளவு நாள் வைத்திருந்த கோபம் இன்று வெளிப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத சொன்னீங்க. அஹ் வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தா, இவ்வளவு நாட்கள் பல கோபங்கள் இருந்திருந்தா அதை வெளிப்படுத்துறதுக்கு பல காரணங்கள் இருந்துச்சு, பல தோல்விகளும் இருந்துச்சு. அந்த நேரத்திலேயே கூட வெளிப்படுத்திருக்கலாம். ஆஹ் இதற்கு முன்பாகவே சில மாதங்களுக்கு முன்பாகவே செங்கோட்டையன் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்திலேயே எம்எல்ஏவாக இருந்தவர், எடப்பாடியை விட அவருக்கு வந்து பல மடங்கு தகுதிகள் இருக்கு, செங்கோட்டையன் வந்து அஹ் அடுத்த அதிமுக தலைவராகிறதுக்கு பல இது வந்து இருக்கு, வாய்ப்பு இருக்கு, அத வந்து நிறைவேற்ற பல கட்சிகள் முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் பேசப்பட்ட போது அதை உடனடியாக மறுத்தவர். எடப்பாடி அவர்களுக்கு பொதுச் செயலாளராக இருப்பதற்கு எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்னு சொன்னவர். அவர் இந்த நேரத்துல கோவப்படுவதற்கு இதுதான் காரணமா இருக்கும் அப்படின்னு நீங்க ஏன் அதை ஏத்துக்க மறுக்கிறீங்க?
இல்ல, நான் கோபத்திற்கு காரண காரணம் பல காரணங்கள் ஒன்று சேர்ந்திருக்கலாம். ஆஹ் இந்த இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் அவர் வெடித்ததற்கு ஒரு காரணம், அந்த திட்டத்தினுடைய பிதாமகன்களில் நானும் அவரும் தானும் இருந்திருக்கிறேன். நானும் அந்த தொகுதியின் பக்கத்தில் இருக்கக்கூடியவன். ஏற்கனவே ஈரோடு கிழக்கு தொகுதிகளை போட்டியிடாமல் தேர்தல் புறக்கணிப்பு என்பது அதிமுகவுக்கு ஒரு பெரிய அவமானத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தானே இவரும் கூட. அரசியல் ஆஹ் முடிவுகளிலே தவிர்க்கப்படுகிறதாக திரு திரு செங்கோட்டையன் ஆஹ் உணர்ந்ததாகத்தான் நான் அறிந்தேன். எடப்பாடி மீது பல கோபங்களும் சேர்ந்திருக்கிறது. வெளிப்படுத்துவதற்கான காரணத்திற்கு அவர் காத்திருந்ததாகத்தான் அறிகிறேன். அந்த அடிப்படையில் தான் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை காரணமாக்கி எடப்பாடியை எதிர்ப்பதற்கான ஒரு காரணமாக இதன் கையில் எடுத்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆனால் அவர் இந்த எதிர்ப்பை முன்னெடுத்து போவாரா?
ம்.
எடப்பாடியினுடைய தவறுகளை தொடர்ந்து சுட்டி காட்டுவாரா? இல்லை ஏதேனும் ஒரு சமாதான உடன்படிக்கையில் வழக்கம் போல எடப்பாடியிடம் உடன்பட்டு போய்விடுவாரா என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கிறது.
ஓகே. அ செங்கோட்டையன் ஒரு பக்கம் இந்த கருத்துக்களை முன் வச்சிருந்தா, gokula indira ஒரு பக்கம் வந்து நிகழ்ச்சியில பேசும்போது ரொம்ப பலமாவே முன் வச்சிருக்காங்க. ஏன் என் போட்டோ போடுறது கூட பயப்படுறீங்க? ஏன் என்ன அழைப்பதுக்கு பயப்படுறீங்க? ஏன் என்ன கும்பிடுவதற்கு பயப்படுவீங்க? உங்களிடம் நாங்க எதிர்பார்ப்பது என்ன? ஒரு சாதாரண ஒரு மரியாதையை தானே எதிர்பார்க்கிறோம், அதை கூட கொடுப்பதில்ல. ஏன் அதை கொடுத்தா உங்களுக்கு பதவி கிடைக்காதா? வாய்ப்பு கிடைக்காதா? ஆஹ் அதாவது கடவுள் தான் முடிவு செய்வார் அன்னைக்கு யாருக்கு சீட்டு அப்படிங்கிறத. இன்று எடப்பாடி முடிவு செய்கிறார். ஆனா அதுக்கு அடுத்து சொன்ன வார்த்தை தான் வந்து எந்த பதவியும் யாருக்கும் நிரந்தரம் இல்ல அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையெல்லாம் முன் வச்சிருக்காங்க. ஏன் இந்த ஆதங்கம்? யார் மேல இருக்கிற ஆதங்க ஆதங்கத்தை gokula indira அவர்கள் அங்க வெளிப்படுத்தியிருக்காங்க?
ஆஹ் திருமதி gokula indira அவர்கள் ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைமுறை அரசியல்வாதிகளால் கொஞ்சம் ஓரம் கட்டப்படுகிறதாக உணர்கிறார். அது அவருடைய பேச்சிலேயே தெரிந்தது. அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் ஆஹ் இப்பொழுது அடுத்த தலைமுறை ஆஹ் மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடிய அளவுக்கு இளைஞர்கள் அதிமுகவில் இல்லை.
ஆமா.
அதிமுக இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது. புதிய கட்சிகளை உறுப்பினர்களாக சேரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது.
ம்.
மாற்றுக் கட்சியிலிருந்து இணைவுகள் யாரும் கிடையாது. ஒரு முதுமை தட்டி போய் ஒரு மூத்தோர் இல்லமாக, ஒரு முது முதியோர் இல்லமாக அதிமுக சமீப காலத்தில் மாறி போய்விட்டது.
ம்.
இந்த நிலையில நான் திரு gokula indira அவர்களை புகைப்படத்தை போடல, என்னை புறக்கணிக்கிறாங்க, என்னை அழைக்கல, இதெல்லாம் பேசியிருக்காருல. நான் என்ன கேட்கிறேன், பிறருக்கென்று சொன்னால் பதுங்கியவர்கள், தனக்கென்று சொன்னால் பொங்குகிறார்கள். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? இதே தானே ஓபிஎஸ்க்கு நடந்தது. ஒருங்கிணைப்பாளர் ஒண்ணு, இணை ஒருங்கிணைப்பாளர் ஒண்ணு ஏ. நமது எம்ஜிஆர்ல நமது அம்மால நான் ஆசிரியரா இருந்த போது நான் எனக்கு ஆரம்ப தொட்டு தடப்பட்டு தரப்பட்ட ஆஹ் குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ் உடைய படம் ஆஹ் இல இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் எடப்பாடியின் படம் இடதுபுறமாகவும் போடணுன்றதுதான். ஒண்ணு ஒண்ணு ஏ. ஆனால் இதனை மாத்த சொல்றாங்க என்னை கூப்பிட்டு, எடப்பாடி படத்தை முதல்ல போடுங்க, எடப்பாடி படத்தை பெருசா போடுங்க, ஓபிஎஸ் படத்தை சின்னமா போடுங்க, அதை மாத்தி போடுங்க, வடப்பு இடப்புறத்திலிருந்து வலப்புறத்திலிருந்து இடப்புறமா மாத்தி போடுங்க, அப்புறம் கொஞ்ச நாள்ல அவர் போட்டவர் குப்பையில போடுங்கன்ட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், அன்றைக்கு அம்மாவால் அடையாளம் காணப்பட்ட ஒரு மூத்த அரசியல்வாதி, மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். அதிமுகவினுடைய எடப்பாடியின் முதலமைச்சராக இருந்து ஆட்சி நடத்திய நாலரை வருடங்களுக்கு அவர் உறுதுணையாக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு தரப்பட்ட மரியாதையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து, அவர் அனுப்பிய கடிதத்தில் அவர் கூப்பிட்ட பொதுக்குழுக்கு வந்தவங்களை வச்சே பொதுக்குழுவுல தண்ணி பாட்டில வீசி அவரை தரந்தாழ்ந்து பேசி அவரை அவமானப்படுத்திய போது இந்த கோகுலேந்திராவுக்கு நியாயம் எங்கே போச்சு? இன்றைக்கு கடவுளை கை காட்டுகிறாரே, அன்றைக்கு எங்கே போனார்? அன்றைக்கு எழுந்து அம்மாவால் அடையாளம் காணப்பட்ட ஒருவர், மும்மூ மூன்று முறை முடி சுமந்த ஒரு மும்முடி சோழன், ஒரு மூத்த அரசியல்வாதி, தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் பது பத்து பதினோரு வருடங்கள் பட்ஜெட் போட்ட ஒரே நிதியமைச்சர் ஓபிஎஸ் தான். சோ அப்படிப்பட்ட ஒருவரை வந்து ஜனநாயகத்திற்கு மாறா உள்ளே வருகிற போது அவர் எப்படி தண்ணி பாட்டில வீசி அவமா அசிங்கமா பேசுறீங்களே, இதெல்லாம் தர்மமா நியாயமா என்று அன்றைக்கு குரல் கொடுத்தாரா? ஆக பிறருக்கு நடக்கிற போது வேடிக்கை பார்க்கிறார்கள், பிறருக்கு நடக்கிற போது பதுங்கிக் கொள்கிறார்கள், தங்களுக்கு நடக்கிற போது பாய் பொங்குகிறார்கள், பாய்கிறார்கள். திருமதி gokula indira அவர்கள்ட்ட நான் கேட்பது, புகைப்படத்துல போடல, என்ன கூப்பிடல, என்ன புறக்கணிக்கிறாங்க, நான் ஒதுங்கிக்கிறேன், கடவுள் இருக்கான், அதை யார் தெய்வம்லாம், இத்தனை புலம்பல்களும் தனக்கு என்கிற சுயநலத்தை சுற்றித்தானே இருக்கிறது.
இல்ல, அதோட இன்னொரு வார்த்தையும் வருது.
இவர் என்ன மாதிரி
பதவியும் பொறுப்பும் ஆஹ் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பொறுப்பு, பதவி, இது எல்லாமே வந்து நிரந்தரம் இல்ல அப்படிங்கறத சொல்றாங்க. இத ஒட்டி பேசும்போது அதானே அர்த்தம்.
நான் அதை நான் என்ன சொல்றேன், அது தனக்கு என்று வந்தவுடன் இத்தனை தத்துவங்களை கற்கக்கூடிய திருமதி gokula indira பொதுவாக சொல்லியிருக்கலாம் அல்லவா, என்னை போல தமிழகத்திலே பல மூத்தவர்கள், உழைத்தவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இவர்களை எல்லாம் இப்படித்தான் நடத்துகிறார்கள், இது தவறு. ஒரு இயக்கத்தை முன்னெடுத்து போவதற்கு அனுபவம் மிக்கவர்கள் தேவை, இளைஞர்களை வழிநடத்துவதற்கு அனுபவம் கொண்டவர்கள், அரசியல் அனுபவம் படைத்தவர்கள். நான் ஒரு எம்பியா இருந்தேன், மந்திரியா இருந்தேன், எம்எல்ஏ இருந்தேன், அது போல உள்ளவங்களை நீங்க அரவணைச்சு போங்க என்று பொதுமைப்படுத்தி பேசல.
தமிழகம் முழுவதும் இதுதான் நிலை. எங்கிருந்தோ மதுரையிலிருந்து ஒரு டாக்டர் சரவணன் பாஜக போய் திமுகவுக்கு போய் அப்படியே சுத்தி ஆஹ் அதிமுகவுக்கு வந்தார். வந்த உடனே அவருக்கு மதுரையில சீட்டு கொடுக்குறாங்க. ஆக நீங்க நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, உங்களுக்கு பாதிப்பு என்று சொன்னவுடன் உரிமை குரல் எழுப்பக்கூடிய சகோதரி gokula indira, இதே பாதிப்பு இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர்கள் பலருக்கும் வந்த போது நீங்கள் அமைதி காத்தீர்கள் அல்ல. பக்கத்து வீட்டுல நெருப்பு பிடிச்ச போது பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு போய் நான் ஊத்தணும்னா தானே என் வீட்டுல நெருப்பு பிடிச்ச பத்து பேர் வருவான். ஆக பிறருக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளை வேடிக்கை பார்த்தவர்களுக்கு இப்பொழுது தன்னை நோக்கிய அந்த தாக்குதல்களும் ஆஹ் நடவடிக்கைகளும் அல்லது ஏமாற்றங்களும் தன்னை சூழுகிற போதுதான் ஐயோ பாருங்க இப்படி நடக்குதே அப்படி நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனாலும் அவருடைய வருத்தத்துல எனக்கும் பாவம், உழைச்சவங்க தான், மூத்தவங்க தான், இல்லை என்று சொல்லவில்லை.
சரி.
அவருக்கான மரியாதையையும் அந்த கட்சி கொடுக்க வேண்டும் என்று நானும் இருக்கும்.
சரி, நீங்க முதற்கட்ட ஆதங்கத்திலேயே எல்லாத்தையுமே எதிர்பார்க்கிறீங்க அப்படிங்கிறதையும் முன் வச்சுட்டு, ஜெயக்குமார் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இது வந்து அதிமுக நிகழ்ச்சி கிடையாது. இது வந்து ஒரு ஜெனரலான ஒரு நிகழ்ச்சி, விவசாயிகள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதுல வந்து எடப்பாடி அவர்களின் படம் போட்டிருக்கு. ஆனா எம்ஜிஆர் அவர்களின் படமோ இல்ல ஜெயலலிதா அம்மா அவர்களின் படமோ போட்டா அதை ஒரு அரசியல் படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி ஆயிடும். அதனாலதான் போடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? அதுல எடப்பாடி அவர்களுடைய படம் இருக்கு.
இல்ல இதை விட ஒரு இல்ல இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு பதிலை நான் பார்த்ததே கிடையாது. மறைந்து போன தலைவர்களை போட்டால் அரசியலாம். இப்பொழுது அதிமுகவின் அதிபராக இருக்கக்கூடிய எடப்பாடியின் படத்தை போட்டால் அது அரசியல் இல்லையா? இதை எப்படியா எப்படிமா எடுத்துக்கிறது? இந்த திட்டத்திற்காக தமிழகத்திற்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். என்றைக்கும் வருடங்கள் கரைந்தாலும் வளர்பிறை சந்திரனாய் நிலைத்த புகழ் கொண்டு நிகரில்லா வாழக்கூடிய அந்த வள்ளல். எத்தனை வருடங்கள் சேர்ந்தாலும் மழைக்கும் ஒதுங்காத பாமரனும் அறிந்த மூன்றே ஆங்கில எழுத்து எம்ஜிஆர் தான். அதுபோல புரட்சி தலைவி அம்மா அவர்களை பொறுத்தவரை குறிப்பாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்த ஒரு அப்பழுக்கு இல்லாத ஒரு அரசியல் தலைவர். வாக்கால் வீழ்த்த முடியாத அந்த வலிமை தாயை வழக்கால் வீழ்த்தினார்களே தவிர அவர் இந்த மண்ணுக்கு அவர் செய்திருக்கும் சாதனைகளை யாராலும் மறைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவியினுடைய புகைப்படமும் எம்ஜிஆருடைய படத்தையும் போட்டா அது அரசியல் கூட்டமா மாறிடும். ஆனா ஏன் படத்தை போட்டா அது அரசியல் கூட்டம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் அதிமுகவுக்கு இப்பொழுது பொதுச் செயலாளர் இல்லையா? அதை விட்டுருங்கம்மா, இவர் ஜெயக்குமார்ட்ட கேளுங்க. வருகிற வழி எங்கும் வைக்கப்பட்ட பதாகைகளில் கூட, கட்சிக்காரர்கள் வைத்திருக்கக்கூடிய பதாகைகளில் கூட எம்ஜிஆர் படமும் இல்லை, அம்மாவின் படமும் இல்லை. இதற்கு என்ன காரணம் சொல்ல போகிறார்?
ஆக என்னை பொறுத்தவரை இவர் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடி தலைவர்களான புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா போன்றவர்களுடைய அடையாளங்களை முழுமையாக அழித்துவிட்டு ஏற்கனவே இந்த கட்சியை ஒரு இரு சமுதாய கட்சி போல மாற்றிவிட்டார். உளுந்தூர்பேட்டைக்கு இந்த சைடில் இருக்கக்கூடிய அண்ணா திமுகவை அவர் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. எடப்பாடியை பொறுத்தவரை இது அதிமுக என்கிற ஒரு அனைத்து அனைத்து மக்களுக்குமான ஒரு சமதர்ம இயக்கத்தை, சமத்துவ இயக்கத்தை ஒரு இரு சமுதாய இயக்கம் போல அவர் நடத்தின பொதுக்குழுல நீங்க பார்த்திருக்கலாம். நடுவுல அவர் உட்கார்ந்திருக்காரு, இங்கிட்ட தங்கமணி, இங்கிட்ட வேலுமணி, இங்கிட்ட K P Munusamy, C V Shanmugam. இதற்கு அதிமுக இது இது என்னமா சொல்லும்? ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறுக்கி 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 அது ஒரு கொங்கு சீமை கட்சியாக மாற்றி வைத்திருக்க நிலையில் அதுல எம்ஜிஆர் படமும் அம்மா படமும் இல்லைன்னு சொன்னா தேர்தல் வந்துட்டா எம்ஜிஆர் படத்தையும் அம்மா படத்தையும் பெருசா போடுவாங்க. இது போல இவர்களுக்கு இவர்களை ஏற்பாடு செய்து கொள்ளக்கூடிய இந்த பாராட்டு விழாக்களிலே அவங்க ரெண்டு பேருடைய படத்தை போட்டா அது அரசியலாகிரும் என்று ஜெயக்குமார் சொல்வதை போல ஒரு பச்சை அயோக்கியத்தனம் கிடையாது. அது மிக பெரும் தவறு. அம்மா படத்தை போட்டோன்னு இவர் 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 அப்ப எடப்பாடி படத்தை ஏன் போட்டாங்களா? மறைந்த விவசாய சங்க தலைவர்கள் நாராயணசாமி நாயுடுல இருந்து விவசாயிகளுக்காக உழைத்த நம்மாழ்வார் வரை அவங்க படத்தை போட்டுக்க வேண்டியதானே? முதல் நிதியை எடுத்துக்கொட்ட இந்த இந்த திட்டத்துக்கு மூன்றரை கோடியை முதல்ல கொடுத்ததே அம்மா தானம்மா. அவங்க படத்தை அவங்க மறைந்து போயிட்டாங்க. இப்ப அவங்க வந்து களத்துல இறங்கி ஓட்டு கேட்க போறது. மறைந்து போய்விட்ட தலைவரை ஒரு மாசுபடுத்துற மாதிரி அவர்களை மகிமைப்படுத்தி அவர்களை பெருமைப்படுத்த வேண்டிய அதிமுகவின் பொதுச் செயலாளர் அம்மா படத்தை போடாதுக்கு இப்படி ஒரு காரணத்தை ஜெயக்குமாரை விட்டு சொல்கிறார் என்று சொன்னால், புகைப்படத்தை போடாததை விட ஜெயக்குமார் சொல்கிற இந்த விளக்கம் இரண்டு தலைவர்களையும் அவமானப்படுத்துகிற காரியம். தயவு கூர்ந்து இது போல ஜெயக்குமார் பேசக்கூடாது.
ஓகே, இங்க ஒரு கேள்வி வருது. மறைந்த அதிமுகவின் தலைவர்களான எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் மற்ற கட்சியினர் தேர்தல் நேரங்கள்லயும் பயன்படுத்துறாங்க, தமிழ்நாடு வரும்போதெல்லாம் பயன்படுத்துறாங்க. எடுத்துக்காட்டா பாஜக பிரதமர் மோடியவே சொல்லலாம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல எடப்பாடி அவர்களை விமர்சிச்சது, ஆனா எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் புகழ்ந்து தள்ளி தான் அவர் பிரச்சாரமே செய்தார். அது ஒண்ணு இருக்கு. இப்ப புதிதா கட்சி ஆரம்பிச்ச தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய கடைசி படமான கடைசி படத்துல ஜனநாயகன் நினைக்கிறேன், இந்த படத்துல கூட நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற அதே எம்ஜிஆர் அவர்களுடைய கெட்டப்போட அந்த தலை அந்த டைட்டில் இதோட வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த தலைவர்களை மற்றவங்க எடுத்துக்கும் போது ஏன் அதிமுகவினரே, அதிமுகவின் பொதுச் செயலாளரே கொண்டாட மறுக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
ரெண்டு பேசுமா மறைந்து போ மறைந்து விட்ட தலைவர்களை வாழுகிற தலைமுறை, வளரும் தலைமுறை, வருங்கால தலைமுறை ஒரு முன்மாதிரியாக அவர்களை எடுத்துக்கொள்வது தவறே கிடையாது.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது தவறும் கிடையாது. பேரறிஞர் அண்ணா திமுகவுக்கும் பொதுவானவரா இருக்காரு, அதிமுகவுக்கும் பொதுவானவரா இருக்காரு, தேமுதிகவுக்கும் பொதுவானவர் இருக்காரு. திராவிட இயக்கங்கள் அனைத்துமே அண்ணாவை ஏற்று போற்றுகிறார்கள். அதுபோல மறைந்து விட்ட தலைவர்களின் மகிமைகளை பெருமைகளை பிறர் எடுத்துச் சொல்வதிலே நிச்சயமாக தவறு இருப்பதாக நான் கருதவில்லை. ஆனால் அண்ணாவை வந்து கொடியிலேயே சுமந்து கொள்கையிலும் ஏந்திருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவை, புரட்சி தலைவரை, அம்மாவை கூடுதலாக முன் முன்வைத்து அரசியலை செய்ய வேண்டும். இப்போ திரு அண்ணாமலை வந்து ஒரு நேரத்துல புரட்சி அம்மாவை பத்தி ஒரு குறை சொல்லிட்டாருன்னு எல்லாரும் ஆவேசப்பட்டாங்க. அதற்கு பிறகு சமீபத்துல அம்மாவுடைய பிறந்த நாளுக்கு அவர் மிக ஆஹ் தன்மையோடு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசியல் சாதனைகளை எல்லாம் பட்டியலிட்டு வாழ்த்து தெரிவித்தார். அதுபோல புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளைக்கும் அவர் பெரிய அறிக்கை கொடுத்தாரு. அதுபோல திரு விஜய் இருக்காங்க இல்லையா, நான் இன்னும் சொல்ல போனால் அரசியலில் வெற்றி பெற விரும்பக்கூடிய அனைவரும் எம்ஜிஆருடைய சாயல், எம்ஜிஆருடைய பாதிப்பு இல்லாமல் வர முடியாது. எப்படி திரைத்துறையில நடிகர் திலகத்தின் பாதிப்பு இல்லாமல் ஒரு சிறந்த நடிகன் உருவாக முடியாது, அதுபோல அரசியலை பொறுத்தவரை புரட்சி தலைவர் என்கின்ற அந்த பிம்பத்தை தன்னுள் உள்வாங்கிக் கொள்ளுவர்கள் தான் ஒரு வெற்றி பெற்ற தலைவர்களாக வர முடியும் என்பதுதான் உண்மை.
ஓகே.
ஒரு திரு விஜயகாந்த் அவர்களை கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்கல்ல, அதுபோல வந்து திரு விஜய் அவர்கள் புரட்சி தலைவரை உள்வாங்கிக் கொண்டால் நிச்சயமாக எம்ஜிஆருடைய ஆசையும் அவருக்கு கிடைக்கும். அந்த எம்ஜிஆரின் பாணியை அவர் பின்பற்றினால் அதனை தமிழகத்து மக்களும் ஆராதிப்பார்கள், வரவேற்பார்கள். இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞரே தன் மகன் மூக்கா முத்துவை அன்றைக்கு திரையுலக திரையுலகத்துல களத்தில் இறக்கி எம்ஜிஆரை போலவே அரிதாரம் பூசி, எம்ஜிஆரை போலவே நடிக்க விட்டு, எம்ஜிஆரை போலவே பாடல்களை வாழி எழுத வைத்து, எம் எஸ் விஸ்வநாதனை இசையமைக்க வைத்து மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ என்று நீங்க பார்த்திருக்கலாம். ஆக எம்ஜிஆரின் பாதிப்பு எம்ஜிஆரின் எதிரிகளிடமே இருந்தது என்று சொன்னால் எம்ஜிஆரை நேசிக்கக்கூடிய சக தலைவர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் இவர்களிடம் இருப்பதிலே தவறு இருப்பதாக நான் கருதவில்லை. ஆனாலும் அடுத்த வீட்டு மனுஷன் ஒரு பிள்ளையை புகழ்றதுன்றது வேற, அந்த வீட்டுக்கே உரியவங்க இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் கூடுதலாக அந்த பிள்ளையை தூக்கி பிடிக்க வேண்டும்.
ம்.
அதனாலதான் சொல்றேன், எடப்பாடி அம்மாவையும் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் தான் முன்னிறுத்தி அரசியலை செய்ய வேண்டும். அவர் அதை விட்டு விட்டு தன் புகைப்படத்தை போட்டால் நிச்சயமா சொல்றேன், அது மிக பெரும், ஏற்கனவே அதிமுக ஒரு பேரழிவில் தான் இருக்கிறது, அது இன்னும் இன்னும் பெரும் பின்னடைவுகளை சந்திக்கும் என்றுதான் என்னுடைய கருத்து.
ஆஹ் gokula indira பேசும்போது ஒற்றுமையோட இருக்கணும், எல்லா தரப்புலயும் ஒற்றுமை இருக்கணும் அப்படிங்கிறத முன் வச்சிருந்தாங்க. அப்ப அவங்க இன்னொரு தரப்பு அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றது அப்படின்னா, எடப்பாடி அவர்களுக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சிருச்சு, உள்ள இருந்து எதிர்ப்புகள் வந்து உள்ள இருந்ததுதான், ஆனா அது வந்து வெளிப்பட ஆரம்பிச்சிருச்சு, அது வந்து எடப்பாடியை அகற்றுவதற்கான ஒரு ஒரு கூட்டணி, ஆஹ் அவங்க வேற யாரோட கூட்டணி வச்சுக்கொண்டு ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா சசிகலா அவர்களை சந்திச்சவங்க இந்த மாதிரியான போர்க்கொடி தூக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது.
வெளிப்படையான சந்திப்புகள் நிகழாமல் யூகத்தின் அடிப்படையில் நான் ஒரு கருத்தை சொல்லக்கூடாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், அவர் சொன்னதில் ஒன்று ஏற்புடையது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கம் ஒன்றுபட்டால் மட்டுமே அதற்கான எதிர்காலத்தை உத்தரவாதம் செய்ய முடியும். ஓட்டை படகில் ஒருவரும் வந்து ஏற மாட்டார்கள். அதிமுக ஏற்கனவே ஒரு புலவில் சுமார் மூன்றரை லட்சம் ஓட்டுகள் குறைவாக பெற்றதனுடைய விளைவு தன் அதிகாரத்தை, ஆட்சி அதிகாரத்தை இழந்திருக்கிறது. அப்படி இருக்கிற போது அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய பிளவுகளும் ஒற்றுமையின்மையும், இன்னைக்கு கட்சியில இராணுவ மிடுக்கோடு இருந்த இயக்கம் அதிமுக. ஆனால் இன்றைக்கு எங்கே போனாலும் சண்டை. அதிமுகவின் கூட்டங்கள் எல்லாம் இப்பொழுது ஒரு கல்யாண மண்டபத்துக்குள் சுருங்கி விட்டது. அதிமுக என்பது இப்பொழுது ஒரு கல்யாண மண்டப கட்சியாக மாறிடுச்சு. களத்திலே வந்து எங்கு பார்த்தாலும் தகராறு, வேட்டி பறிப்பு. காங்கிரஸ் கட்சியின் கலாச்சாரத்தை ஏறத்தாழ இப்பொழுது எடப்பாடியினுடைய அதிமுக பின்பற்ற தொடங்கி இருக்கிறது. டெல்லியில இந்த நாட்டை அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து மூன்றாவது முறை ஆஹ் பூஜ்ஜியத்தை எட்டி இருக்கிறது. முப்பத்தோரு வருடங்கள் தமிழகத்தை ஆட்சி செய்த அதிமுகவுக்கும் அது போன்ற ஒரு பேரழிவு வரக்கூடாது என்று சொன்னால் ஒற்றுமைதான் சிறந்த மருந்து, ஆயுதம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டால் தான் இந்த இயக்கத்தை நோக்கி கூட்டணிக்கு சில கட்சிகள் வரலாம். அதை விட்டுவிட்டு எடப்பாடி இப்பொழுது நடத்தக்கூடிய நிறுவனம் என்பது அது தோல்வியின் பிராண்டு. அது அவங்க சொன்னது உண்மை, ஒன்றுபடணும்ன்றது. ஆனா இதன் பின்னணியிலே ஒற்றுமை என்கிற வார்த்தையை பின்னாடி இருந்து சசிகலா சொல்ல வைக்கிறார், ஓபிஎஸ் சொல்ல வைக்கிறார் என்று சொன்னால், என்னை பொறுத்தவரை வெளியே இருந்தால் கூட அவர்கள் நல்லதைத்தானே சொல்லிக் கொடுக்கிறாங்க, ஒத்துருக்கணும் தானே சொல்றாங்க. கட்சி பிளவுற்று போகணும் என்று விரும்பவில்லை. அப்படி பார்த்தால் திருமதி சசிகலா அவர்கள் தான் கோகுல இந்திராவை பேச வைத்திருக்கிறார் என்று சொன்னால் திருமதி சின்னம்மா அவர்களுக்கும் இதை வாழ்த்துத்தான் சொல்லணும். ஒன்றுபடுவது நல்லது. அவர் பேசியதிலே ஒற்றுமை குறித்து வலியுறுத்துவதிலே நான் வரவேற்கிறேன்.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்திற்கும் எங்களோட பல கேள்விகளுக்கும் நீண்ட நெடிய விளக்கங்களை கொடுத்திருக்கீங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி சார்.
மிக்க நன்றி. மிக்க நன்றி.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.